ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நல்ல நாமத்தில் இந்த காலையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் யாவரையும் நான் அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து எட்டி முடிக்க முடிஞ்சா, பிடிக்க முடிஞ்சா கையை பிடிச்சி ஒரு பிரைஸ் அலாட். பிடிக்க முடியாத தூரத்தில் இருந்தா ஸ்தோத்திரம் பார்த்து ஒரு பிரைஸ் அலாட். ஹல்லேலூயா, ஆமேன். ஒருவரை ஒருவர் நாம் சந்திக்க ஒரு புதிய மாதத்திலே தேவ சமூகத்தில் இந்த மாதத்தை நாம் துவங்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார். கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆன்லைன்ல இணைந்திருக்கிற உங்களையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மார்ச் மாதம் தேவன் நமக்கு கொடுத்த அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம், Isaiah chapter fifty five and verse three, மூன்றாம் வசனத்தின் பிற்பகுதி சொல்லுகிறது. மூன்றாம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். இந்த மார்ச் மாதம் தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை கர்த்தர் நம்மேலும் வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். கிருபையினாலே விசேஷமா இருக்கும் இந்த மாதம். ஹல்லேலூயா. அதுலயும் முக்கியமா எல்லார் மேலும் அல்லது சாதாரண கிருபை அல்ல, தாவீதுக்கு அருளின கிருபைய கர்த்தர் இந்த மார்ச் மாதம் நம்மேல் வைக்க போகிறார். வலது கையை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த மார்ச் மாதம் என் மேல, என் சிரசின் மேல், என் குடும்பத்தின் மேல், இந்த ஊழியத்தின் மேலே தாவீதுக்கு அருளின கிருபைய எங்கள் மேலும் நீர் வைக்க போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தாவீதுக்கு அருளின கிருபைகளை ஆண்டவரே எங்கள் மேல் அருளுகிறதற்காக, என் மேல வைக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யார் யார் இந்த காலையில ஆண்டவரே உம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறார்களோ, இப்பொழுதே ஆண்டவரே தாவீதின் மேல் வைத்த கிருபைகள் உம்முடைய பிள்ளைகள் மேலும் இறங்கட்டும்.
அல்லேலூயா. தாவீது அருளின கிருபைகளை நிச்சயமாய் உடன்படிக்கையாய் அவர் ஏற்படுத்துவார். ஒரு கேள்வி, அப்படி தாவீதிற்கு மேல் என்ன கிருபை வைக்கப்பட்டது? அல்லது தாவீதின் மேல் வைக்கப்பட்ட கிருபை என்னென்ன காரியங்களையெல்லாம் செய்ததோ அவைகளை இந்த மார்ச் மாதம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய போகிறார். நமக்கு தெரிந்த காரியங்கள், ஆனால் மகிமையான காரியங்கள். நம்பர் ஒன், முதல் காரியம், தாவீது அருளின கிருபையினாலே தாவீதின் வாழ்க்கையில் என்ன நடந்தது? ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் அதன் பதிமூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். ஹல்லேலூயா. அவன் தகப்பன், அவன் சகோதரர்கள் அவனை பார்த்த பார்வை அற்பமான பார்வை. அவனை நடத்தின விதம் ஒதுக்கப்பட்ட ஒரு விதம். அவனை நடத்தின நிலைமை உதாசீனம் பண்ணப்படுத்தப்பட்ட நிலைமை. காரணம், ராஜாவாய் அபிஷேகம் பண்ணுவதற்கு தேவனுடைய மனிதனாகிய சாமுவேல் புறப்பட்டு வருகிறார் என்பதை அவன் தகப்பனாகிய ஈசாய் அறிந்தபோது, பிள்ளைகளெல்லாம் இருக்க வேண்டிய இடத்தில் எல்லா பிள்ளைகளையும் வைத்துக்கொண்டு அவன் ஒருவனை மட்டும் அவன் ஆடுகளை மேய்க்க அனுப்பினான். எல்லாரிலும் இளையவன், எல்லாரிலும் வயதில் குறைந்தவன். இந்த காலையிலே சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை வெளியே இல்லை ஆனாலும் உள்ளத்திற்குள் உங்கள் பெற்றோர் உங்களை ஒதுக்கின ஒரு நிலைமையில், சகோதர சகோதரிகள், இளையவன், அல்லது ஒருவேளை உன் வாழ்க்கையில் நீ கடந்து போகிற நிலைமைகளை வைத்து, உங்கள் பொருளாதாரங்களை வைத்து, ஏதோ ஒரு காரியத்தை உங்கள் முன்னே வைத்து உங்களை ஒதுக்கி உங்களையும் மற்றவர்களையும் பிரித்து பார்க்கிற நிலைமைகளை கடந்து வந்தவர்களாய் நீங்கள் இருக்கலாம். தாவீதும் அப்படித்தான் இருந்தார். ஆனால் ஒன்று, தேவனாகிய கர்த்தர் வீட்டில் இருந்தவர்கள் ஒவ்வொருவராய் ஒவ்வொருவராய், அது ரொம்ப விசேஷமான ஒரு காரியம். ஒருவேளை வந்த உடனே தாவீதை எங்க அப்படின்னு கூப்பிட்டு அபிஷேகம் பண்ணியிருந்தா கூட இது ஒரு பெரிய மகிமையின் அனுபவமாய் இருந்திருக்காது. ஆனால் ஒவ்வொரு பிள்ளைகளாக வர சொல்லி ஒவ்வொருவரும் அலங்கரிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் ராஜாவாவதற்கு தங்களை தகுதியானவர்களாக்கி கொண்டு ஸ்தோத்திரம் தேவ மனுஷனுக்கு முன்பாக வரும்போது தகப்பனும் பிள்ளைகளும் வர தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இவனில்லை அனுப்பு, இவனில்லை அனுப்பு, இவனில்லை அனுப்பு. ஒவ்வொருவராய் அனுப்பப்பட்டார்கள். இப்பதான் ஒவ்வொருத்தருக்கும் புரிஞ்சிச்சு, இந்த உலகம் பார்க்கிற பிரகாரமாய் என் தெய்வம் பார்க்கிறவர் அல்ல. இந்த உலகம் வசதியை பார்க்கும், இந்த உலகம் ஆள் தோற்றத்தை பார்க்கும், இந்த உலகம் அழகை பார்க்கும், இந்த உலகம் சௌந்தரியத்தை பார்க்கும். ஆனால் உன்னதர் சரீரத்தின் தோற்றத்தை பார்க்கிறவர் அல்ல, அவர் இருதயங்களை ஆராய்ந்தறிகிற கர்த்தர். நான் மறுபடியும் சொல்லுவேன், சரீரத்தில் வியாதியா, சரீரத்தில் குறைவுகளா, ஒருவேளை உங்கள் சரீரத்தின் அவயவங்கள் ஒருவேளை வியாதியினால் செயல்படாதவைகளாய் இந்த உலக மனித மக்களின் மத்தியிலே குறைவுள்ள ஒரு பாத்திரமாய் இந்த காலையில் கர்த்தருடைய சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் சர்வ வல்லவர் சொல்லுகிறார், குறை உள்ளவன் என்று குறை உள்ளவன் என்று ஒதுக்கின ஓ மேலதான் இன்று காலை கர்த்தருடைய கரம் இறங்கி வந்திருக்கிறது. தாவீதின் மேல் வைக்கப்பட்ட அந்த கிருபையை நிச்சயமாய் ஓ மேல இந்த மார்ச் மாதம் நான் வைப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கிருபை என்ன செய்யும் தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, அவனை அவன் சகோதரர்கள் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். இந்த காலையில சுதந்தரித்து கொண்டு போங்க. எங்கேயும் கர்த்தர் உயர்த்துறதுக்கு முன்னால தேவன் உயர்த்துகிற முதல் இடம் சகோதரர்கள் நடுவில். ஆமென், ஆமென், ஆமென். இன்னைக்கு விசுவாசிங்க, ஆண்டவரே முதல்ல என்னை உயர்த்துறது அமெரிக்கால இல்லை, ஆப்பிரிக்கால இல்லை, ஸ்தோத்திரம், அண்டார்டிகாவில் இல்லை, நீர் என்னை உயர்த்துறது உண்மையானா முதல்ல என் சகோதரர்கள் நடுவில் என்னை உயர்த்தும். அந்த உயர்வு இந்த மார்ச் மாதத்துல என் வாழ்க்கையில் நடக்க போகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். உங்க கூட பிறந்தவங்க மத்தியில இந்த மார்ச் மாதம் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். உங்கள் இனஜன பந்துக்கள் மத்தியில கர்த்தர் உயர்த்த போகிறார். இதுவரைக்கும் உங்களை அற்பமாய் பார்த்த கண்கள் இந்த கிருபை உங்கள் மேல் இறங்க துவங்கும் போது உங்களை அதிசயமாய் பார்க்கும்படிக்கு. வேதம் சொல்லுகிறது, சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர்கள் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். ஹல்லேலூயா. அந்த அபிஷேகம் அவனை ராஜாவாய் உயர்த்தினது. இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, என் சகோதரர்கள் மத்தியில் என் தலையை உயர்த்துவதற்கு, என் சகோதரர்கள் மத்தியிலே, நான் திரும்ப சொல்லுவேன், வயதில் மூத்தவர்கள் தாவீதினுடைய அத்தனை சகோதரர்களும். ஏன்னா எல்லாரிலும் இளையவன் அவன். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தாவீது மேல வச்ச கிருபையை உன் மேலையும் வைப்பேன். நீ எல்லாரிலும் இளையவளாய் இருக்கலாம், நீ எல்லாரிலும் இளையவனாய் இருக்கலாம். ஆனா கிருபை மேல வந்துருச்சுன்னா அவர்கள் அத்தனை பேர் மத்தியில உன் கொம்பை கத்தர் உயர்த்துவார். இந்த மார்ச் மாதம் அந்த உயர்வை கத்தர் கொடுத்து உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுவாராக. உங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுவாராக. ஓ ரகா தூரமா நானி சந்தரலா ரபா. பிப்ரவரி மாதம் வரைக்கும் உங்க முகம் வெக்கப்பட்டிருக்கலாம். குடும்பத்தில் மத்தியிலே, இனஜன பந்துக்கள் மத்தியிலே உன் தலையை நீ கவிழ்ந்திருக்கலாம். ஏதோ ஒன்றை சொல்லி உங்களை கொட்டி உங்களை தலையை அடிச்சு உங்களை அமர பண்ணி இருக்கலாம். ஆனா தாவீது மேல வச்ச கிருபை ஒதுக்கப்பட்ட சொந்த வீட்டுக்குள்ள அவன் தலையை கத்தர் உயர்த்தி அவனை அபிஷேகம் பண்ணினார். வசனம் சொல்லுகிறது, அந்நாள் முதல் கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். ஆமென். இந்த மார்ச் மாதம் ரொம்ப விசேஷமான மாதம். வந்திருக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பார். ஹல்லேலூயா. யார் இருந்தாலும் இல்லாட்டியும் தைரியத்தோடு விசுவாசத்தோடு உங்க வீடுகளுக்கு புறப்பட்டு போங்க, வேலை ஸ்தலத்துக்கு புறப்பட்டு போங்க. இந்த மார்ச் மாதம் கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதோடு கூட இருந்தது போல, தாவீதை அபிஷேகம் பண்ணினது போல என்னையும் அவர் நடத்துவார். நம்பர் டூ, இரண்டாவது காரியம் இரண்டாவது காரியம் ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நாலு ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நாலிலிருந்து முப்பத்தி ஆறு வரை வாசிக்கும் போது, தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. மூணு மிருகம். அல்லேலூயா. எத்தனை மிருகம்? மூணு மிருகம். ஒன்று சிங்கம், ரெண்டு கரடி. என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரி போகுது, சத்தமாக சொல்லுங்க. ஒன்று சிங்கம், ரெண்டு கரடி, மூணு ஆடு. ஹல்லேலூயா. மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை ஒரு சிங்கமும் ஒரு கரடியும் வந்து பிடித்து கொண்டது. அல்லேலூயா. என்ன பிடிச்சிருக்கு? சிங்கமும் கரடியும். அப்போ மார்ச் மாதம் சிங்கமும் கரடியும் ஆட்டை பிடிக்கும். அல்லேலூயா. சிங்கமும் கரடியும் ஆட்டை பிடிக்கும். சிங்கம் பகிரங்கமாக வரும். அல்லேலூயா. பிசாசு, பிசாசின் தொந்தரவுகள், பிசாசின் கிரிகைகள் மந்தையை சேதப்படுத்தும்படி, உன் குடும்பத்தை சேதப்படுத்தும்படி, உன் பிள்ளைகளை சேதப்படுத்தும்படி, பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்பும்படி இந்த மார்ச் மாதம் வரும். ஆனா முப்பத்தி அஞ்சாம் வசனத்தை பாருங்க. நான் அதை தொடர்ந்து போய், சிங்கமும் கரடியும் ஆட்டை பிடிச்சிருச்சுன்ன உடனே உயிரை காப்பாத்த பொடதி, பெரங்கால் பொடதியில் அடிக்க ஓடி வரக்கூடாது. ஹல்லேலூயா. சிங்கமும் கரடியும் ஆட்டை பிடிச்சாலும் தாவீதின் மேல் தேவன் வைத்த கிருபை தொடர்ந்து போய். ஹல்லேலூயா சொல்லுங்க. எப்படி எப்படி? ஒன்று பிடிக்காம காக்கணும், ரெண்டு அப்படியே ஒருவேளை பிடிச்சிருச்சுங்கிறதுக்காக இழந்து போகும்படி அல்ல, தொடர்ந்து போய் அதை அடித்து, எதை அடித்து? சிங்கத்தையும் கரடியையும் அடித்து அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அதன் வாய்க்கு தப்புவித்தேன். எப்பவுமே இந்த வசனத்தை நம்ம வாசிக்க மாட்டோம், வேகமாக போயிடுவோம். ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை கரடி வந்தது, அதை நான் பீறி போட்டேன் தாவீது சொன்னார்னு. ஆனால் ரொம்ப அழகா இந்த வசனம் எழுதியிருக்கு, அதை அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன், அது என் மேல் பாய்ந்த போது. ஆட்டை பிடிச்சதுனால அதை நான் அடிச்சேன், அடிக்கும் போது ஆட்டை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். இப்ப ஆட்டை அதன் வாய்க்கு தப்புவிச்ச உடனே அது யாரை பிடிச்சிச்சு? அது என்ன பிடிக்க என் மேல பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து. இந்த கிருபைய இந்த மார்ச் மாசம் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஹல்லேலூயா. எதையும் பிடிக்க விட மாட்டேன், அப்படியே பிடிச்சா அடிச்சு அதன் வாய்க்கு தப்பு வைப்பேன். ஆமென்.
யாரை விழுங்கலாமோ வென்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுற்றி திரிகிறான். ஹல்லேலூயா. இன்னைக்கு காலையில விசுவாசத்தோட தைரியத்தோட போங்க. நான் அதை அடித்து அதன் வாய்க்கு என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை, என் ஜனத்தை, என் தேசத்தை நான் தப்புவிப்பேன். நான் தப்புவிக்கும் போது அதுக்கு என் மேல கோபம் வந்து அது என்ன பிடிக்க என் மேல் ஸ்தோத்திரம் பாய்ந்த போது அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அதை பிடிச்சாலாவது பரவாயில்ல, அடித்து தப்பு வைக்கலாம். ஆனால் தப்பு வச்ச ஆளை பிடிக்க நீ பாஞ்சன்னா மவனே உனக்கு சாவு தான் அந்த மாதம். ஒரு அல்லேலூயா. என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க? அப்போ ஏதோ ஒன்று இந்த மார்ச் மாதம் நடக்க போகுது. தேவ பிள்ளையே, தாவீதை போல தைரியம் கொண்டு எழுந்திரு. எதையும் பறித்து கொள்ள நான் விடவே மாட்டேன். இயேசு சொல்லுகிறார், பிதாவே, என் கரத்தில் இருக்கிறவைகளை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. என் பிதாவின் கரத்தில் இருக்கிறவைகளை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. எந்த வழியில சர்ப்பத்தை போல வந்தாலும் சரி, சிங்கத்தை போல வந்தாலும் சரி, கரடியை போல வந்தாலும் சரி, இந்த மார்ச் மாதம் விட்டுட்டு வேடிக்கை பார்க்க போறதில்ல. தொடர்ந்து போய் பிடித்து அடித்து கொன்று ஜனத்தை ரட்சிக்க தாவீதின் மேல் வைத்த அந்த தைரியத்தின் ஆவியை இந்த மார்ச் மாதம் கர்த்தர் உங்களுக்கும் தருவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். தாவீதின் மேல் வைத்த கிருபை. பதிமூன்றாம் அதிகாரம் சாமுவேல், ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் அதன் பதினான்காம் வசனத்தை பாருங்கள். இப்பொழுதோ உம்முடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கேற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். மூன்று, தாவீதின் மேல் அவர் வைத்த கிருபை என்ன செய்யும்னா, அவருக்கு அவருடைய இருதயத்திற்கு பிரியமானவனாய் பிரியமானவளாய் நடத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருடைய இருதயத்திற்கு பிரியமா? யாருடைய இருதயத்துக்கு பிரியமா? தாவீதின் மேல் வைத்த கிருபை உங்க மேல வைக்கப்படும் போது, இதுவரைக்கும் யாரை பிரியப்படுத்த வாழ்ந்தீங்களோ இல்லையோ, இந்த மார்ச் மாதம் முதல் கர்த்தரை பிரியப்படுத்துகிறவர்களாய் மாறுவீர்கள். அப்பொழுது ஜனங்களை ஆளும் அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்து ராஜாவை போல உங்களை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. மறுபடியும் சொல்லுவேன், தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் அவர் ஏற்படுத்துவார். அந்த கிருபை யார் மேலெல்லாம் இருக்கிறதோ அவர்களை இந்த மார்ச் மாதம் சகோதரர்கள் நடுவிலே அவர்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். ரெண்டு, சிங்கமோ கரடியோ சர்ப்பமோ எது வந்தாலும் அவைகளை தொடர்ந்து போய் அடித்து தப்புவிக்கவும், உங்கள் மேல் அவைகள் பாயும் போது அவைகள் தாடியை பிடித்து அடித்து அவைகளை கொன்று போடும் தைரியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. அல்லேலூயா. மூன்று, அவர் இருதயத்திற்கு ஏற்றவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக.